நேற்றோட அனல் பறக்கும் பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு. நாளை வந்து வாக்குப்பதிவு. அந்த வாக்கு மையங்களுக்கு தேவையான உபகரணங்கள் அமுக்கு அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருது. புதுச்சேரியில் எத்தனை வாக்கு மையங்கள் இருக்கிறது? அவங்களுக்கு நம்ம எத்தனை இயந்திரங்கள்லாம் நம்ம அனுப்பிட்டு இருக்கோம்?
ஸோ புதுவை நாடாளுமன்ற தொகுதிக்கு டோட்டலாக தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வாக்குச்சாவடிகள் அனைத்துக்கும் வாக்கு இயந்திரங்களை அனுப்புகிற பணி வந்து இன்று காலை வந்து தொடங்கப்பட்டது. ஸோ அது வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஈவினிங்குள்ளார அந்த வாக்கு பதிவு இயந்திரங்கள் அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் சென்றடைஞ்சிரும். ஸோ இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் நம்ம இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய வழிமுறைப்படி ரேண்டமைசேஷன், கமிஷனிங் எல்லாம் முடிஞ்சு ஸ்ட்ராங் ரூமில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். இன்று காலை அனைத்து வேட்பாளர்கள் வேட்பாளர்கள் முகவர்கள் முன்னிலையில் இந்த ஸ்ட்ராங் ரூம் ஓப்பன் பண்ணி இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் வாக்குப்பதிவுக்கு தேவையான மற்ற பொருட்கள் அனைத்து ஃபார்ம்ஸ், இங்கு, மற்ற அனைத்து ஸ்டேஷ்னரி எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய அலுவலர்களுக்கு மூலமாக ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் கொண்டு போகிற பணி வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. ஸோ இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்போடையும் செக்டர் மேஜிஸ்ட்ரேட் கூடயும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இது இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் மத்திய ரிசர்வ் படையினரும் நம்மளுடைய ஸ்டேட் போலீஸ் ஃபோர்ஸும் ஆல்ரெடி டிப்ளாய் பண்ணிட்டாங்க. பத்து மணிக்கு காலை இன்று காலை பத்து மணிக்கு அனைத்து போலீஸ் ஃபோர்ஸும் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் சென்றடைஞ்சிட்டாங்க. அவங்களும் ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க.
புதுச்சேரியில் வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக எத்தனை வழக்கு பதிவுகள் செய்யப்பட்டது? எவ்வளவு பணம் வந்து நீங்க பிடிச்சிருக்கீங்க? அதே போல் வந்து பரிசு பொருட்கள், மதுபான பாட்டிகள்லாம் எவ்வளவு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு?
பறிமுதலை பொறுத்த வரைக்கும் நம்ம லிக்கர் வந்து நாங்கள் twenty one thousand five hundred forty three litres வந்து நாங்கள் சீஷர்ஸ் பண்ணியிருக்கோம். இதோடைய வேல்யூ வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி ப சார் நாற்பத் நாற்பத்தி நாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் ஆகும். ஸோ ட்ரக்ஸ் பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தெட்டு கேஜி நாங்கள் சீஸ் பண்ணியிருக்கோம். அதோடைய வேல்யூ வந்து எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு. ஸோ பணம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு கோடியே முப்பத்தி ஒம்பது லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி அறுபது வந்து இன்கம் டேக்ஸ் அவங்க சீஸ் பண்ணது. நாங்கள் எங்களுடைய பறக்கும் படை சீஸ் பண்ணது வந்து ஒரு அறுபத்தி நாலு லட்சம். ஸோ அது நேற்று நடந்த ஆப்ரேஷனாக சீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து பத்து லட்சத்துக்கு மேலே இருக்கிறதுனால தேர்தல் விதிமுறைகள் படி இந்த பணமும் இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறைக்கு கொடுத்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு.
வாக்காளருக்கு பணம் கொடுப்பதை தடுக்க சொல்லி நாலு முறை மனு கொடுத்தோம். அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல. எனவே வந்து தேர்தலை ரத்து செய்யக்கூட சொல்லி அதிமுக சார்பில் நேற்று கூட கூட உங்க அலுவலகத்தில் வந்து ஒரு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஏன் அந்த புகார் வருது? எதற்காக அவங்க வந்து அந்த மாதிரி வந்து பணம் கொடுக்குற இடத்துக்கு போகலைன்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க?
இல்லை, நாங்கள் எங்களுடைய பறக்கும் படைகள் வந்து இந்த பணம் கொடுக்கறத தடுக்கிறதுக்காகவும் மற்ற தேர்தல் விதிமுறைகளை மீறத்துக்காகவும் அமைச்சிருந்தோம். ஏற்கனவே ஒரு இருபத்தி நாலு விதிமுறைகள் பறக்கும் படைகள் அமைச்சிருந்தோம். இந்த கடந்த ஐந்து நாட்களாக இந்த பறக்கும் படையின் நம்பி எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தியிருந்தோம். இப்போ வந்து எழுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. டோட்டலாக எழுபத்தி ரெண்டு பறக்கும் படைகள் அமைச்சிருக்கோம். இதன் விளைவாக இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐந்து பேர் வந்து வாக்குக்கு பணம் கொடுக்க முயற்சி பண்ண ஐந்து பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்க மேலே வழக்கு பதியப்பட்டு தொடர்ந்து விசாரணை வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. எங்களுக்கு எங்கெங்கெல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ் வருதோ இம்மிடியட்டாக தேர்தல் துறையும் மாவட்ட நிர்வாகமும் அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம ஒரிஜினலாக இல்லையான்னு செக் பண்ணிட்டு இருக்கோம். அதன் விளைவாக தான் நாங்கள் வந்து ஒரு ஒன் ஒரு கோடியே முப்பத்தொம்பது லட்சம் ஏற்கனவே வந்து சீஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய ஆப்ரேஷன் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ அது சம்மந்தம் மேலும் ஏதாவது தகவல் இருந்தால் நாங்கள் ஈவினிங் தெரிவிக்கிறோம். இந்த இது சம்மந்தம் இல்லாமல் நாங்கள் வாக்காளர்களுக்கும் அனைவருக்கும் நாங்கள் வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, இது சம்மந்தம் ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுன்னா எங்களுடைய ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ கட்டணமில்லா தொலைபேசி எண்ணுக்கும் எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கோ இல்லை சிவிஜில் மொபைல் ஆப்புக்கோ இல்லை concern A R O office or any election ஆஃபீஸருக்கோ இமீடியட்டாக தகவல் தெரிவித்தா நாங்கள் ஆக்ஷன் எடுப்போங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
வாக்கு மையம் நாளைக்கு வந்து வாக்குப்பதிவு நடக்குது. அந்த மையங்களை வந்து என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டிருக்கு, வாக்காளர்களுக்கு என்ன கட்டுப்பாடுகள்லாம் நீ விதிச்சிருக்கீங்க? நாளைக்கு தேர்தல் வந்து டைம் ஆறு மணி வரைக்கும் இருக்கு, அது நீட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
ஸோ அனைத்து வாக்குச்சாவடிகளும் வாக்காளர்களுக்கு வாக்காளர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ குடிநீர் வசதி இருக்கும், வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நிழற்குடை அமைச்சிருக்கோம், ரேம்ப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, வீல் சேர்ஸ் வந்திருக்கு, மாற்றுத்திறனாளி வீ வாக்காளர்களுக்கு வசதியாக வீல் சேர் வச்சுருக்கோம். அதை இயக்கிறதுக்கு தன்னார்வலர்கள் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் பணியமர்த்தியிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் பெஞ்சஸ், சேர்ஸ் இது எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்கோம். பூத் அசிஸ்டன்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அவங்க வாக்காளர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வந்து ஆம்புலன்ஸ், மொபைல் ஆம்புலன்ஸ் வந்து ஒவ்வொரு கான்ஸ்டிடியூஷன்ஸுக்கும் கொடுத்துருக்கோம். அதாவது பக்கத்தில் இருக்க ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து காலை நாளை காலையில இருந்து நாளை ஈவினிங், அதாவது வாக்குப்பதிவு முடிகிற வரைக்கும் இருக்கணுங்கிறத அறிவுறுத்தியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சில வயது முதிர்ந்த வாக்காளர்கள், மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் போக்குவரத்து வசதி வேணும்னு எங்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தாங்க. அதன்படி ஒரு முப்பத்தேழு வண்டி, அதாவது கார் வந்து அது தனியாக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்கள வீட்டுக்கே போயிட்டு அவங்க வாக்குப்பதிவு மையத்துக்கு கூட்டு வந்து வாக்கு அவங்க வாக்குப்பதிவு செஞ்சதும் மறுபடியும் வீட்டுக்கு போய் ட்ராப் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வந்து வாக்காளர்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் கொடுத்துருக்கோம். ஸோ எங்களுக்கான வாக்காளர்களுக்கு வேண்டுகோள் என்னென்னா, வாக்காளர்கள் வரும்பொழுது அவங்களுடைய குழந்தைகள், அப்படியே சிறு சிறுவர்கள் அவங்க யாராவது இருந்தால் கூட்டு வர வேணான்னு ஒரு வேண்டுகோளை வந்து வைக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த விதிமுறைகள், அதாவது இரநூறு மீட்டருக்கு மேலே வண்டியில் வரக்கூடாது, அந்த விதிமுறைகள் எல்லாமே அவங்க வந்து கடைபிடிக்கணுங்கிறதையும், வாக்குச்சாவடி மையத்துக்குள்ளார ஃபோனில் பேசுகிறதோ ஃபோன் கொண்டு வரதோ இல்லாமல் இருக்கிறதுங்கிறதையும் சொல்லிக்கிறோம்.
வில்லியனூர்ல குறிப்பிட்ட ஒரு நபர் வீட்டில் ரெண்டு முறை வந்து நம்ம வருமான வரித்துறை அதிகாரிகளும் பறக்கப்பட்ட அதிகாரிகளும் சோதனை நடத்துனாங்க. சோதனை எதுவும் பிடிபட்டுதா? நம்ம சோதனை பண்ணும்போது பிரச்சனை நடந்துட்டுன்னு சொன்னாங்க, அது என்ன என்ன காரணம்?
இல்லை, எங்களுக்கு வந்த கம்ப்ளைண்ட்ஸ் படி அவங்க சோதனை நடத்தியிருப்பாங்க. சோதனைகள் ஏதாவது வந்துருச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம். எங்களுக்கு இது வரைக்கும் அந்த சோதனைகள் எதுவும் கிடைச்ச மாதிரி இல்லை.
புதுச்சேரியில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவுக்கு வந்து நீங்கள் வந்து தீவிர நடவடிக்கைகள், விழிப்புணர்வு நிகழ்ச்சியெல்லாம் பண்ணிட்டு வரீங்க. நாளைக்கு வாக்குப்பதிவு, நீங்கள் வாக்காளருக்கு என்ன அறிவுறுத்துறீங்க?
இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஸோ உலகத்திலே இந்த பெரிய ஜனநாயக நாடு அது இந்தியா தான். ஸோ இந்தியாவில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. இந்த தொண்ணூற்றி ஏழு கோடி வாக்காளர்களும் அவங்களுடைய வாக்குப்பதிவு செஞ்சால் தான் நம்மளுடைய ஜனநாயகத்தை வந்து இன்னும் தழைத்தோங்க செய்ய முடியும். ஸோ அதனால் நம்ம வாக்காளர் புதுவை வாக்காளர்கள் அனைவரும் நாளை அவங்க எந்த வேலையாக இருந்தாலும் அதை விட்டுட்டு நம்ம வாக்குப்பதிவு தான் முதல் வேலையாக வந்து அவங்க வாக்குப்பதிவை செய்யணும். ஏன்னா இது வாக்குப்பதிவுங்கிறது அனைவரும் உரிமை. ஸோ இந்த உரிமையை அவங்க அனைவரும் பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அனைவரும் வந்து வாக்குப்பதிவு செய்து புதுவை நாடாளுமன்ற தொகுதிக்குடைய வாக்கு சதவீதம் வந்து நூறு சதவீதமாக அடையிறதுக்கு வந்து அனைத்து வாக்காளர்களும் உதவி புரியணும்னு மாவட்ட நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி சார், நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.